வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies recipe கிச்சனில் கோகுலாஷ்டமி பக்ஷணம், அடுத்தது வந்து vella seedai பண்ண போகிறோம். vella seedaiக்கு வந்து கரெக்டான அளவுகள், எந்த மாதிரி வந்து பாகு வைக்கணும், எப்படி மாவு பிசையணும், எண்ணெயில் போட்டதுமே அலண்டு போகாமல் பர்ஃபெக்டாக வரும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தட், பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக அந்த vella seedai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ vella seedaiக்கு நம்ம வந்து அரிசி மாவு வறுத்துக்கணும். இது ஆல்ரெடி வந்து வறுத்த அரிசி மாவு தான், இருந்தாலும் இது இன்னும் கொஞ்சம் vella seedaiக்காக நம்ம எக்ஸ்ட்ராவாக வறுத்துக்கணும். கொஞ்சம் லேசாக செவக்க வறுத்துக்கணும். இப்போ இந்த ஒரு கப்பு நம்ம அரிசி மாவை ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு. வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு கிராம் இருக்கு. இப்போ வெல்லம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி மாவு அளந்தோம் இல்லையா, அதே கப்பு தான். அதில் முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மி, அரை கப்புக்கு கொஞ்சம் கூட எடுத்துட்டு இருக்கேன், ரெண்டுக்கு நடுவில். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்துக்கு தண்ணி வந்து கால் கப்பு. இது வந்து மெஷரிங் கப்பில் தான் எல்லாமே நான் அளந்திருக்கேன். இதுவும் இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு வெல்லத்தை நல்லா கரைய விடணும். இதுவும் பாகு அந்த மாதிரி நமக்கு எதுவுமே தேவையில்லை. இது நல்லா கரைஞ்சி நல்லா கொதிச்சு கொதிச்சு பொங்கி வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கிட்டா போதும். இதை எடுத்து நம்ம இன்னொரு ஸ்டவ்ல வச்சுட்டு இதில் நம்ம இப்போ அரிசி மாவு வறுத்துக்கலாம். வெல்லம் வந்து இன்னொரு இன்னொரு ஸ்டவ்ல கொதிச்சிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம இந்த அரிசி மாவை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது ஆல்ரெடி நம்ம பதப்படுத்தினா மாவு தான், இருந்தாலும் நமக்கு vella seedaiக்கு இது கொஞ்சம் செவக்க வறுக்கணும். கடாய் சூடு ஆனதுக்கு அப்புறம் ஃப்ளேமையும் வந்து மீடியம்ல வச்சுக்கோங்க. நல்லா அப்படி கைவிடாம நல்லா வறுத்துக்கணும். விட்டோம்னா ஒரு பக்கம் மாவு கொஞ்சம் ரொம்ப செவந்துடும், இல்லை தீஞ்சிடும், ஒரு பக்கம் வந்து சரியா வறுபடாம இருக்கும். இப்ப பாருங்க, அரிசி மாவு லேசா செவந்தாச்சு. கொஞ்சம் கலர் மாறிக்கு பாருங்க, வெள்ளையா இல்லாம இருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜ்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் வந்து நம்ம வேற பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். நம்ம வறுத்த அரிசி மாவை நான் அந்த பவுலில் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இதுல உளுத்த மாவு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதாவது வெள்ளை உளுத்தம் பருப்பை நல்லா வறுத்து பவுடர் பண்ணி நம்ம சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவு கரெக்டாக பார்த்தீங்கன்னா லெவல் டீஸ்பூனாக ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் இப்படியும் சேர்த்துக்கலாம், இல்லை கொஞ்சமாக நெய்யில் வறுத்து கூட நம்ம போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து பச்சையாகவே ஆட் பண்ணுறேன். அரை டீஸ்பூன் நான் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன், கருப்பு எள்ளு கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெண்ணெய் சேர்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நெய் நம்ம சேர்த்துருக்கிற உளுத்த மாவு எல்லாத்தையும் வந்து நல்லா ஒரு தடவை அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி நல்லா தேய்ச்சி விட்டோம்னா அந்த நம்ம சேர்த்துருக்கிற நெய் அல்லது வெண்ணெய் எதுவாக இருந்தாலும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போ இது பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். வெல்லம் வந்து நம்ம கொதிக்கிறதுக்கு வச்சுருந்தோம் இல்லையா, பாருங்க இப்படி நுரைச்சிக்கிட்டு வருது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வந்தால் போதும். இதில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒன் எயிட் டீஸ்பூன் சுக்குத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டாக இருக்கும், நமக்கு பாகு எதுவும் வர வேண்டியதில்லை. நம்ம கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெள்ளை பாகை இதில் கொஞ்சம் சேர்த்துருவோம். ஃபுல்லாக ஒரே தடவையே ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு ஒரு பாதி சேர்த்துக்கலாம். மீதி வச்சுருக்கேன், நம்ம அப்புறம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சூடாக இருக்கும் அப்படிங்கிறனால ஒரு ஸ்பூன் அல்லது ஃபோர்க் ஏதாவது வச்சு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. மீதி இருக்கிற இந்த வெள்ளை பாகையும் நம்ம சேர்த்துருவோம். இதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவோம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே, கை பொறுக்கிற சூடு தான் இருக்கும், ரொம்ப இருக்காது. அப்பயே வந்து நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒருவேளை நல்லா கெட்டியாக உங்களுக்கு மாவு மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி வந்தாச்சுன்னா அப்படியே மூடி வச்சிடலாம். இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் உதிராக இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னா நம்ம இந்த வெள்ளை பாகு வச்சுருந்தோம் இல்லையா, அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும், ரொம்ப ஜாஸ்தி சேர்க்காதீங்க, சேர்த்துட்டு இதை நல்லா இழுத்து சப்பாத்தி மாவு மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாம், தண்ணியை வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ டோட்டலாக வந்து இதில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஹாட் வாட்டர் வெந்நீர் சேர்த்துருக்கேன். இந்த பாருங்கள், இந்த கப்பு ஃபுல்லாக நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன் இல்லையா, ரெண்டு இவ்வளோ மிச்சம் இருக்குது. இப்போ இது வந்து பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு, அதாவது சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அப்படியே பிசைஞ்சாச்சு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஒரு ஒன் ஹவருக்கு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். வெள்ளை சீடைக்கான மாவு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு ஒன் ஹவர் ஆயாச்சு. ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் போட்டிருக்கோம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிப்போம். கொஞ்சமாக அந்த மாதிரி நெய் எடுத்துக்கலாம். லேசாக அப்படி தொட்டு உள்ளங்கையில் அப்படி அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக நம்ம உப்பு சீடையோட கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரி போட்டு நல்லா அப்படியே உருட்டிக்கலாம். இல்லை அப்படி ஒரு கையாலேயே நம்ம உருட்டலாம், நமக்கு எது வசதியோ அப்படி. பாருங்க, இந்த சைஸ்க்கு போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருட்டி வச்சுப்போம். ஒவ்வொன்றும் பண்ணும்போது இப்படி நெய் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கையில் ஒட்டாது. அதே நேரம் வந்து நமக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும் பொரிச்சு எடுக்கும்போது. பாருங்க, இந்த மாதிரியும் உருட்டிக்கலாம். ரொம்ப அப்படியே டைட்டாக உருட்டணும்னு அவசியம் இல்லை, சும்மா சாதாரணமாக உருட்டினா போதும். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருட்டி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெள்ளை சீடைக்காக உருட்டி வச்சாச்சு. வெள்ளை சீடை பொரிக்கிறதுக்காக பாருங்க ஸ்டவ்வில் எண்ணெய் வச்சுருக்கேன். ரொம்ப அப்படியே புகைய புகைய எண்ணெய் சூடாகக்கூடாது, ஓரளவு சூடானா போதும். ஒன்றே ஒன்று போட்டு பார்க்கலாம். இது போட்டதுக்கப்புறம் உடனே நம்ம மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது, அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டுடணும். பாருங்க, போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு, எதுவும் அலண்டு போகலை, அப்படியே இருக்குது. ஸ்டவ் ஃப்ளேமும் வந்து நல்லா சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு ரெண்டு மூணு போட்டுக்கலாம். எப்பயுமே வெள்ளை சீடை வந்து நிறைய போடக்கூடாது, எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு நாலு அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயாச்சு. லேசாக அப்படியே நகர்த்தி விடுவோம்.
எல்லா பக்கமும் வேகணும் இல்லையா, அதனால ஃப்ளேம் மட்டும் எப்பயுமே ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் தான் வைக்கணும். ஏன்னா நம்ம ஹையில் வச்சிட்டோம் அப்படின்னா உள்ளே வேகாது, மேலே வந்து ப்ரௌன் ஆகிடும். இது பொறுமையாக வெந்ததான் உள்ளேயும் நல்லா மாவு வந்து வேகும். அப்புறம் நல்ல நிறம் வந்து நல்லா பொரிஞ்சாச்சு. நம்ம எடுத்துடலாம். நல்லா அப்படி கிராக்ஸ் வந்திருக்கு அப்படின்னாலே வெள்ளை சீடை வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போதான் நமக்கு உள்ளெல்லாம் எண்ணெய் போய் உள்ளேயும் வந்து நல்லா பச்சையாக மாவுலாம் இல்லாமல் நல்லா வெந்திருக்கும். இதே போல் எல்லா வெள்ளை சீடையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தட்டில் போடும்போது சத்தமே கேட்கல பாருங்க. அது என்னன்னா இது சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நல்லா மேலே மொறு மொறுன்னு ஆகும். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. எல்லாத்தையும் நல்லா பர்ஃபெக்டாக பொரிச்சு எடுத்தாச்சு. வெள்ளை சீடை பாருங்க, அருமையாக வந்திருக்கு. கோகுலாஷ்டமி பிரசாதம் வெள்ளை சீடை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. பிரசாதம் ரெடியா இருக்கு. எவ்வளோ பர்ஃபெக்டா வந்திருக்கு பாருங்க. ஒன்று கூட அந்த எண்ணெயில போட்டதும் பிரிஞ்சு எரிஞ்சு எதுவுமே போகலை. ரொம்பவே அருமையா இருக்கு. எந்த மாதிரி வந்தா கரெக்டா இருக்குமோ அதே மாதிரி வந்திருக்கு. நான் உங்களுக்கு பக்கத்துல காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கு. இந்த மாதிரி கிராக்ஸ் வந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பர்ஃபெக்டா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்படி வந்தது அப்படின்னா எண்ணெய் வந்து உள்ள போய் நல்லா உள்ளெல்லாம் கூட மாவு வேகும். அப்படி இல்லாம முழு முழுன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள வந்து மாவு பச்சையா இருக்கும், மேலே மட்டும் வெந்திருக்கும். அப்ப இது வந்து ரொம்ப கரெக்டா இருக்கு அப்படின்னு அர்த்தம். பாருங்க, மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கு, உள்ள வந்து நல்லா சாஃப்டா இருக்கும். இப்ப சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப பிரசாதம் எடுத்துக்கலாம். பிரசாதம் வந்து பிரமாதமா இருக்கு. மேல நல்லா மொறு மொறுன்னு இருக்கு, உள்ள வந்து நல்லா சாஃப்டா இருக்கு. இந்த ஸ்வீட் வந்து நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா வெல்லம், அது கரெக்டா இருக்கு. கொஞ்சம் தூக்கலா வேணும் அப்படின்னா இந்த ஒரு டேபிள் ஸ்பூன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெல்லம் அதிகமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய வெல்லம் சேர்த்துட்டோம் அப்படின்னா எண்ணெயில போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். மேக்ஸிமம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒருவேளை எங்கேயாவது நமக்கு சின்ன பதம் தப்பி நம்ம எண்ணெயில போட்டா அலண்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெயில போடும்போது ஒன்னே ஒன்று போட்டு பாருங்க. அலண்டு போகுது அப்படின்னா இந்த மாவுல ஒரு டீஸ்பூன் கோதுமை மாவு கலந்து நல்லா பிசைஞ்சிட்டு திரும்பி உருட்டி போட்டிங்கன்னா அந்த மாதிரி பிரிஞ்சுலாம் போகவே போகாது. ஆனால் ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒன்று போட்டு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வந்ததுன்னா அதுக்கப்புறம் அஞ்சாறு அந்த மாதிரி அந்த அந்த கடாய்க்கு அந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சாறு அஞ்சாறு போட்டு நம்ம ஸ்லோ ஃப்ளேம்ல நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அதனால இது வந்து அலண்டு போகும், நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு பிகினர்ஸ் நினைக்கவே வேண்டாம். எல்லாராலையும் ரொம்ப ஈஸியா பண்ண முடியும். இதே மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கோகுலாஷ்டமி பிரசாதம் ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.